என்னமோ கதை சொல்றேன் வேண்டாம், தொட்டு காட்டுறதுன்னு சொல்லிட்டு நம்ம மனித வாழ்க்கையில யார் யார் எப்படியெல்லாம் பேசினாங்கன்னு நீங்க பதிவு செய்து வச்சுருங்க. அதை பாவி அந்த மாதிரி செய்தா, இவன் இப்படி செய்தா அப்படி செய்தா நீங்க நினைக்கும் போது இந்த எண்ணமெல்லாம் உங்களுக்குள்ள கஷ்டத்தையும் நோயும் உண்டாக்கிட்டு இருக்குது. இதே போல நாம சாமி சொன்னாரு நீங்க நினைக்கும் போதெல்லாம் அந்த அருஞானியுடைய உணர்வு உங்களுக்குள் புகுந்து உங்கள் அறியாத வந்த தீமை இது விளக்க உதவும். ஆகவே இதை போல நீங்கள் அருஞானிகள் நம்மை காக்க எத்தனையோ வகையான நிலைகள் அவருக்குள் கவர்ந்து நமக்குள் வரும் தீமையை அகற்றிட நம்மை அறியாத எண்ணி இயங்கும் போதும் அந்த உணர்வு நமக்குள் புகுந்து தீமை அகற்றும் சக்தியாக செயல்பட்ட அந்த நிலைகள் நீங்களும் பெற வேண்டும் என்றுதான் எமது குருநாதர் ஈஸ்வர பட்டாய எமக்கு அருளிய அவன் பித்தனை போன்று அருளிய இந்த நிலைதான் எனக்குள் காட்டியது. அதனால்தான் என்னை பாறை மீது அமர்த்தி மனமே இனியாகிலும் மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் தயங்காதே, பொன்னடி பொருளும் இப்பூமியில் சுகமோ மின்னலை போலே மரவிதை பார, நேற்றிருந்தார் என்று இருப்பது நிஜமோ, இந்த நிலையில்லா உலகம் உனக்கு சதமா, எதை நீ சதமாக்க வேண்டும், நீ எதை எல்லையாக வைக்க வேண்டும், இந்த மனித உடலை கொண்டு எல்லையாக வகுத்து இன்று விண்ணுலைகள் உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி இன்றும் நிலையாக இருக்கும் அந்த எல்லை அடைகின்றாயா? எல்லையற்ற நிலைகள் கொண்டு மீண்டும் உயிரினமாக மாற்றிய பின் எல்லையற்ற உடலுக்குள் உட்புகுந்து பாம்பினத்திலிருந்து மீண்டும் மனித இனத்திற்கு வரும்போது எத்தனையோ இருந்தங்கள் பட வேண்டும். எதிலே நீ போகின்றாய், இதை நீ உணர்ந்து கொள் என்று உணர்த்தினார் அந்த மலை மீது வைத்து அவர் காட்டிய அருள் வழிகொண்டுதான் இன்றும் இன்று வரையிலும் அவர் காட்டிய நிலைகள் கொண்டு இன்றும் சுழன்று வந்து கொண்டிருக்கின்றேன். எமது குருநாதர் காட்டிய அருள்வழியும் மா மகரிஷி போகமா மகரிஷி காட்டிய உணர்வும் நிலைகளும் அவர் உணர்த்திய அருள்வழியும் இங்கே கேட்டுணர் அனைவரும் அந்த மகரிஷின் அருளுணர்வுகள் உங்களுக்குள் அனைத்திலும் இணைய வேண்டும். நினைக்கும் போது மகரிஷின் அருளை நீங்கள் பெற வேண்டும். உங்கள் அறியாத இருள்கள் போக வேண்டும். ஆக மெய்ஞான உணர்வுடன் உங்கள் எண்ணங்கள் ஒன்ற வேண்டும். ஆக இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகள் அகற்ற வேண்டும். தீமை அகற்றி நிலைகள் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் மனிதனென்ற நிலைகளில் புனித பெறும் ஆறாவது அறிவின் தெளிவுபடுத்த வேண்டும். அதனின் நிலைகள் கொண்டு அருள் ஞானி உணர்வுகள் சேர்ப்பித்து அந்த ஞானியின் வட்டத்துடன் நீங்கள் இணைய வேண்டும் என்ற நிலைக்குத்தான் நான் இதை உங்களுக்குள் உபதேசிப்பேன். மனிதனாக இருக்கும் நாம் விஞ்ஞான அறிவில் கண்குணர்ந்த நாம் பல தாவர இனங்களை இணைத்து நாம் உணவுக்காக ஆனால் விஞ்ஞான அறிவின் துணை கொண்டு பல சக்தி வாய்ந்த தாவர இனத்தை சக்தியற்ற தாவர இனத்துடன் சேர்த்து இதை இரண்டும் இணைத்து ஒரு புது புது வித்தாக உருவாக்கி அதனின் உணவின் பலன் வித்துகள் அதிகமாக அதிகரித்து அந்த வித்தின் தன்மை நாம் உணவாக எடுத்து உட்கொண்டு நம்மை காக்கிடும் நிலையாக விஞ்ஞானிகள் செய்கின்றனர். இதை போலதான் மெய்ஞானி அருள் ஞானத்தின் நிலைகள் கொண்டு எமக்குள் என் குருநாதன் மகரிஷிகளின் அருள் உணர்வை என் நல்ல எனக்குள் பலவீனமடைந்த உணர்வுக்குள் அருள் ஞானி உணர்வை இரண்டர கலக்கச் செய்து கலக்கும் நிலையாக உபதேசித்து அதன் உணர்வின் எண்ணங்களாக இணையச் செய்து உலகம் ஊர் உலகம் சுத்தச் செய்து அந்த உணர்வின் எண்ணங்களை எனக்குள் வளர்க்கச் செய்து வளர்த்திட்ட நிலைகள் கொண்டு அருஞானி உணர்வை பருகும் தன்மையாக அதை எனக்குள் பெருகும் நிலையாக அன்று அக்கூட்டிய அந்த அருஞானி உணர்வைத்தான் உங்களுக்குள் பெருக்கிய நல்வித்தனை நீங்களும் பெற வேண்டும் என்ற நிலையில் உங்களுக்குள் நல்ல குணங்கள் கொண்டு பலருக்கு பல நன்மை செய்தாலும் உங்கள் அறியாது வாடி தவித்து வாழ்க்கையில் என்ன செய்வேன் என்று தவித்துக் கொண்டு வேதனையை உருவாக்கி வேதனையை சுவாசித்து குடும்பத்துக்குள் ஒற்றுமையற்று ஆக இன்னல்கள் பலப்பட்டு துன்பத்தின் எல்லையிலே இன்று நாம் வாடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய நிலைகளையும் அவர்கள் மகிழ்ச்சியின் அருளை பெற்று அந்த அறியாது வந்த தீமைகள் அகற்றி மெய்ஞான உணர்வுடன் உங்கள் நிலைகள் ஒன்றி ஆக நீங்கள் எண்ணும் போது மகிழ்ச்சியின் அருளை நீங்கள் பெற்று உங்கள் அறியாத வந்த தீமைகள் அகற்றி மெய் உலகை கண்டறிந்த மெய்ஞானி உணர்வு உங்களுக்குள் நனைந்து வாழ்க்கையில் வரும் இருளை போற்றி மெய் ஒளியின் தன்மையாக உங்கள் வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்குத்தான் இதை உபதேசிப்பது. ஆனந்தா, இதைதான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். நீங்கள் அனைவரும் அதை பெற வேண்டும் என்ற எண்ணத்தை எந்த அளவுக்கு எனக்குள் பெருக்கின்றனோ நான் அதுவின் தன்மையாக ஆகின்றேன். நீங்கள் வந்து இங்கு வந்தோர் அனைவருமே அடுத்து உங்களுடைய மகிழ்ச்சியை சொல்லும் போது எனக்கு பேரானந்த பெருநிலைகள் எனக்குள் அடைகின்றது. அந்த பேரானந்த நிலைகள் தான் உங்க சொல்ல உங்க முகந்த மலர்ந்த முலகத்தை பார்க்கும்போது மகிழ்ச்சியுடன் சொல்லும் கேட்டு உணரும் போது இந்த உணர்வுக்குள் எனக்கு பேரானந்தத்தை ஊட்டுகின்றது. அதனை பேரானந்த நிலை அடையப்படும் போதும் நாம் அனைவரும் ஒன்றே, நாம் யாரும் பிரிந்தவர்கள் அல்ல. ஆக பெயரைக் கொண்டாலும் அதுவும் இணைந்துதான் இருக்கின்றோம். மகிழ்ந்திருந்தாலும் இந்த எண்ணத்தை கொண்டு நாம் ஒருவருக்கொருவர் இணைந்துதான் இருக்கும், யாரும் பிரிந்தில்லை. ஆகவே யாரையும் வேற்றுமையிடம் பிரித்திடும் நிலை கொண்டு பேச வேண்டாம், ஏச வேண்டாம். ஏசும் உணர்வுகள் நமக்கும் நல்ல குணத்தை பிரித்து விடுகின்றது. ஆக நாம் வளரும் தன்மை தடைப்படுத்தி விடுகின்றது. உபதேசித்த இந்த உணர்வுகள் எம் குருநாதன் எமக்குள் நாம் வாடிய உணர்வுக்குள் அருள் ஞானி உணர்வை இணைக்கச் செய்து அதை பருகும் நிலையாக அனுபவ ரீதியிலே உலகத்தை சுழலச் செய்து எதிர்ப்படும் நிலையிலிருந்து மீட்டிடும் நிலையாக ஒவ்வொரு நிமிடமும் நீ எவ்வாறு பருக வேண்டும் என்ற அனுபவ ரீதியில் காட்டி இந்த நிலைதான் தீமையை அகற்றிடும் சக்தியாக உனக்குள் எவ்வாறு வளைய வேண்டும். ஆக இதைப்போல பாமர மக்கள் அவர்கள் நன்மையின் நிலையாக அவர் செய்தாலும் பிறர் படும் துயரத்தினை கேட்டுணர்ந்த அவர்கள் உடலில் அவர்கள் அறியாத தீமைகள் விளைந்து நன்மைகள் மறைந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் அவர்களை மீட்டிட வேண்டும் என்ற நோக்குடன் இதை நீ உன்னுடைய பயணத்தை மேற்கொள் என்று எனக்கு உபதேசித்தருளினார். அதன் வழிகொண்டுதான் உங்கள் உயிரை கடவுளாக மதித்து உங்கள் உடலை ஆலயமாக மதித்து உங்களை மனிதனாக உருவாக்கிய நற்குணங்களை தெய்வமாக மதித்து ஆக மனிதனான உருவான பின் தீமையை அகற்றிடச் செய்யும் ஆறாவது அறிவை முருகனாக மதித்து உங்கள் உள் அனைத்து ஞானமும் பெருகும் அந்த மற்ற பல கோடி உணவின் சத்தான மனங்கள் உங்களுக்குள் இருக்கும் மகா சரஸ்வதி என்றும் அதே சமயத்தில் உங்களுக்குள் சர்வத்தையும் இழுத்து அது விளையச் செய்யும் சக்தியாக காந்தம் மகா லட்சுமி உங்களுக்குள் உண்டு என்றும் உங்களை அனைத்தரும் அதே போல பராசக்தி நீங்கள் எதையெல்லாம் எண்ணுகின்றோ அதை உருவாக்கும் திறன் பெற்ற உணர்வுகள் உங்களுக்குள் உண்டு என்ற நிலையும் இருந்தாலும் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தீயதை நீக்கி நல்ல உணர்வை சேர்ப்பிக்கும் அருகுணத்தை உருவாக்கும் ஆக சிருஷ்டிக்கும் உணர்வான ஆறாவது அறிவை நேசித்து உங்களுக்குள்ளும் அந்த நல்ல நிலைகள் ஆக மகரிஷின் அருள்ஒளி துணையுடன் உங்களுக்குள் தீமை அகற்றும் சக்தியாக நீங்கள் பெற வேண்டும் என்ற இந்த நோக்குடன் தான் இப்ப தாவர இனங்களுக்கு இணை சேர்த்து அந்த தாவர இனத்தை ஒன்றாக இணைத்து ரெண்டரை கலந்த பின் அது தன்னிச்சையாக காற்றிலிருந்து அந்த நல்ல சக்தி எடுத்து அந்த தாவர இனங்கள் நல்ல வித்தாக உருவாக்குகின்றன. இது மனிதன் ஆறாவது அறிவை செய்தது. அதே போலதான் ஆறாவது அறிவின் துணை கொண்டு மகரிஷிகள் விண்ணிலே இருக்கும் நல்ல உணர்வினை தனக்குள் இணைத்து தீமை அகற்றும் சக்தியாக விளைத்து ஆக இருளை வென்று ஒளியின் உணர்வாக தனக்குள் வளைந்து சென்ற அருள் ஞானின் உணர்வை உங்களுக்குள் எமது குருநாதர் காட்டிய அருள்வழிப்படி ஒவ்வொரு மனிதனும் தெளிந்த உள்ளத்துடன் நடந்தாலும் மறைந்து தாக்கிடும் நஞ்சினை நீக்கிடும் அந்த உணர்வின் சத்தை அந்த அருஞானி உணர்வை அவர் அந்த உணர்வு நல்ல உணர்வுடன் இணைத்துவிடு. அந்த இணைத்து அவர்களை பெருகும் நிலையிலும் அருஞானி உணர்வை பெருகும் நிலை வரும்போது நாம் அவன் செய்யும் செயலை நாம் கூர்ந்து கவனிக்கும் போது நம்மை தாக்கிடும் அல்லது துன்புறுத்தும் உணர்வின் தன்மை அவன் உடலை விளையச் செய்து அவன் எண்ணமும் சொல்லும் பார்வையும் வெளிப்படும் உணர்வலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்மையானால் நாம் அவர்களை கூர்ந்து கவனித்து அவர் செயலை நாம் உற்று பார்த்து நம்மை மீட்டிக்கொள்ள அவரை கூர்ந்து கவனிப்போமே என்றால் அவன் செய்த தவறான உணர்வுகள் நமக்குள் ஊழ்வினையாக பதிவாகின்றது. அதை மீண்டும் நாம் அவனின் நினைவை அடிக்கடி கொண்டு எனக்கு இப்படி இடைஞ்சல் செய்கின்றான், அவன் உருப்படுவானா என்ற நிலையும் அந்த வேதனையை அதிகமாக கூட்டி கூட்டி இல்லை அவனை எதில் ரெண்டில் ஒன்று பார்த்து விட வேண்டும் என்ற உணர்வினை அதிகமாக வளர்த்து கொண்டு வந்தால் இந்த உணர்வுகள் அனைத்தும் இந்த உடலிலே விளையச் செய்து யாருடைய எண்ணத்தை அதிகமாக வளர்த்து கொண்டோமோ அந்த உணர்வுகள் அனைத்தும் இந்த உடலிலே விளைந்து இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா வேதனையை சலிப்பு என்று எடுத்துக்கொண்ட பின் இந்த உடலிலே வேதனையாக உருவாகி நோயாக மாறி ஆக நல்ல உணர்வுகள் எல்லாம் மறைந்து விடுகின்றது. ஆக வேதனைப்படுத்தும் இந்த உணர்வின் தன்மையை அடிக்கடி இப்படி செய்தானே என்று அவனை எனக்கு துன்புறுத்துகின்றான், அவனை எப்படி தொலைத்து கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் ஓங்கி வளர்த்தோமே என்றால் அதை கொண்டு அவனை வேதனைப்படும் உணர்வுகளை நாம் அடிக்கடி நாம் எண்ணும் போது யார் நம்மை வேதனைப்பட வேண்டும் என்று சொன்னானோ அந்த உணர்வான வித்து அங்கே விளையச் செய்து அந்த எண்ணமாக பேசிய உணர்வு எனக்கு ஊழ்வினையாக பதிவானது. அதை மீண்டும் அவனை எண்ணும் போது அவன் உடலிருந்து வந்த உணர்வுகள் அனைத்தும் அவன் சொன்ன உணர்வின் தன்மையாக எனக்குள் நோயாக விளையச் செய்து என்னைவே நலிந்திடும் நிலையாகின்றது. எவர் உடலிருந்து நம்மை இத்தகைய நிலைகள் செய்தாரோ இதை நம் உடலில் உள்ள நல்ல குணங்கள் அனைத்தும் நலிந்திட பின் நம் உணர்வின் நிலை அலைகள் அவனையும் கடைசி இந்த உடலை விட்டு உயிரான்மா பிரிந்து செல்ல போகும்போது பாவிப்பை எனக்கு இப்படியெல்லாம் செய்தானே என்று கடைசி நிமிஷத்தில் இந்த எண்ணங்கள் வரும். அந்த எண்ணத்தை அதிகமாக உருவாக்கிவிட்டால் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மா யார் இதை சொன்னாரோ அவனுடைய உடலுக்குள்ளே இந்த உயிரான்மா சென்று அவனுக்குள் இந்த உடலை விளைவித்த நோயை அங்கு உருவாக்கி அவனுக்குள்ளும் இந்த நோயை அதிகமாக்கி அந்த உடலை வீழ்த்திவிடும். அம்மா கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் குழந்தைகள் அங்கே சொல்லி செய்யக்கூடாதம்மா, அடுத்தவங்க கேட்கிறோம்.
இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் யார் நம்மை வேதனைப்படை செய்தனரோ அந்த உணர்வின் தத்தை அடிக்கடி எண்ணும் போது நமக்குள் அந்த நோயாக உருவாகி நமக்குள் நல்ல குணங்கள் அனைத்தும் மறைந்து நல்ல உடலும் இழக்கச் செய்து நல்ல எண்ணங்களும் மறைந்து நம்முடைய ஏக்கமும் எல்லாம் இவன் இப்படி செய்தானே பாவி என்ற அவனுடைய உணர்வுக்குள் அந்த உணர்வை ஏற்றுக்கொண்டு இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா சென்ற பின் யார் நம்மை தொலைந்து போ என்று சொன்னானோ அவன் உடலுக்குள்ளே இந்த உயிரான்மா சென்று இந்த உடலில் விளைந்த உணர்வின் விஷத்தன்மையான நிலையும் இந்த உடலை நலியச் செய்த இந்த உணர்வுகள் அந்த உடலுக்குள் சென்று அவனையே மீண்டும் தாக்கி அதனை உணர்கொண்டு அங்கே இந்த தீய வினைகளை அதிகமாக உருவாக்கி அந்த உணர்வின் சத்தை எது கவர்ந்து அந்த உடலை வீழ்த்திவிட்டு இந்த உயிரான்மா வெளி வந்துவிடும். ஆகவே அந்த உடலை வீழ்த்தும் உணர்வுகள் அதிகமாகி அந்த உயிரான்மா அந்த உடலை விட்டு பிரிந்த பின் இதை போல இன்னொரு உடலிலே சென்று ஆக எதை எதையெல்லாம் எண்ணியதோ அவரை சார்ந்த நிலைகள் கொண்டு இதை போல பலரிடத்திலே பேசும்போது எனக்கு இப்படி செய்தானே என்று அதே போல வேறொரு உடலுக்குள் புகுந்து அதுவும் அந்த உடலை வீழ்த்தும். ஆக இந்த உடலை இங்கே சென்ற பின் மனிதனாக உருவரும் நிலை இழந்து அந்த மனித உருவையை உருகுலைக்கும் நிலையாக செய்து அந்த வேதனை என்ற உணர்வின் தன்மை வளர்த்து இந்த உடலை விட்டு வந்த பின் இந்த உயிரான்மா எந்த உடலை எந்த வேதனை அனுபவித்ததோ இந்த உடலை இழுத்த உணர்வுகள் அனைத்தும் அதனை வேதனைப்பட்டு கொண்டே இருக்கும். ஆக உன் நிழல் உன்னிடமே வரும் என்றது போல இந்த வேதனையிலிருந்து மீளா துயர்படும் நிலையாக இந்த உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டது இருக்கும். காரணம், இந்த உயிர் புழுவிலிருந்து மனிதனாக காத்து மனிதனாகி தீயதை நீக்கும் நிலையை பெற்ற பின் இந்த மனித உடலுக்கே முக்கியத்துவம் கொடுத்து பிறரை தன்னை தன்னை காத்திடும் கௌரவமும் தன்னை பழித்து பேசுகிறான் என்ற இழிநிலை தாங்காது அவனை இழித்து பேசிடும் நிலையும் அவன் இழிவாக பேசிய உணர்வை தனக்குள் வளர்த்து அதனை உணர்கொண்டு அவனை அழித்திட வேண்டும் என்ற எண்ண உணர்வுகள் நமக்குள் வளர்த்திடும் போது நம்மை மனிதனாக்கி அறிந்திடும் அறிவு கொடுத்து அறிந்த ஆற்றலை அதன் அழுக்கினை நீக்கி தீமையை நீக்கி நல்ல உணர்வை உருவாக்கும் ஆறாவது அறிவியை மாசுபட செய்து விடுகின்றோம். இது மாசுபட்ட பின் நல்ல உணர்வினை நாம் நுகராது நமக்குள் தீவினை நிலைகள் உருபெற்ற பின் இந்த உயிர் வளர்த்த இந்த உடலின் தன்மையை அது சாபமிட்டது போலே அதைதான் கீதையிலே தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்று. ஆக நாம் தீமை அகற்றி தீமை அகற்றிட முடியும் என்ற ஆறாவது அறிவின் தன்மையை நாம் சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்றால் நாம் எந்த வேதனையின் தன்மை என்றுமோ அந்த வேதனை நிலையாவே நாம் அதுவாகி விடுகின்றோம். ஆக நாம் எடுக்கும் உணர்வுகள் நாம் உடலில் வேதனை ஆகிவிட்டால் அந்த வேதனையின் நினைவலைகள் அதிகமாகும் போது அந்த வேதனைக்குண்டான உணர்வை அது கவர்ந்து அது உணர்வின் தன்மை ஆன்மாவாக மாற்றி அந்த உணர்வின் தன்மை உயிரிலே பெறும்போது சங்கநாதம் அதுக்கு அடிக்கடி அந்த உணர்வின் தன்மை ஓதச் செய்து இந்த உணர்வின் அலைகளாக உடலுக்குள் பரப்பச் செய்து அதனின் துணை கொண்ட உடலிலே வேதனையும் மற்ற நாம் எதை எண்ணுகின்றோமோ அவை அனைத்தும் நம் உடலிலே நடக்கும். ஆக காரத்தின் உணர்வுகள் எவ்வாறோ இனிமையின் நிலைகள் எவ்வாறோ ஆக இதை போல நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு அனைத்தையும் நமக்குள் தீவினையாக இதுதான் வியாசக பகவான் இதை கீதைச்சாரமாக வைத்து நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று. இன்று மனித வாழ்க்கையில் இந்த உடலே சதம் என்று நாம் இருக்கின்றோம். ஆனால் இந்த உடலை யாரும் சதமாக்க முடியாது. ஆனால் இந்த உடலின் துணை கொண்டுதான் அருள் ஞானியின் உணர்வுகளை இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் எடுத்து சேர்ப்பிக்கும் இந்த ஆறாவது அறிவு நமக்குள் துணை செய்யும். அதை நாம் இழக்கப்பட்டால் நாம் மனிதன் அதை ஆறாவது அறிவை சரியான நிலையில் செயலற்றதாக ஆக்கிவிட்டால் அதை நம்மை செயலற்ற உடலாக மாற்றி நாம் பரிணாம வளர்ச்சியில் ஐந்து புலனறிவு கொண்ட உயிரினங்களைப் போல நாம் உணர்வின் தன்மை உருவாக்கிவிடும். ஆனாலும் இதை அடிக்கடி வேதனை என்ற நஞ்சினை இந்த மனித வாழ்க்கையில் இருப்போமே என்றால் வேதனையான உணர்வுகள் அனைத்தும் உணர்வுகளிலும் கலந்து நாம் பால் எவ்வளவு பெரிய சத்தானாலும் மிக சக்தி வாய்ந்த பெரும் பொருள்களை மனிதனுக்கு சத்தான நிலைகள் கொண்டு உருவாக்கினாலும் அதற்குள் ஒரு துளி விஷம் பட்டால் அந்த விஷத்தின் செயலாக தான் அது அமைந்துவிடும். ஆக அதனுடைய சத்தின் செயலாக இழந்துவிடும். ஆக நஞ்சின் தன்மையின் அதனுடன் இணங்கி அதன் செயலாக தான் இந்த சத்துள்ள ஆகாரமும் மாறும். ஆக சத்துள்ள ஆகாரத்தின் செயல் இழக்கப்பட்டு நஞ்சின் வேகத்துடிப்பில் தானே அதை இயக்கும். இதை போலதான் மனித வாழ்க்கையில் நம்மை அறியாது ஏதோ நம்மை காத்து விடுவது போல நம்முடைய கௌரவத்தை காத்து விடுகிறோம் என்று கௌரவத்தை காக்க என்னை இப்படி பழித்து பேசுகிறான் என்ற வேதனையும், நான் இவ்வளவு செய்தேனே எனக்கு என்ற நிலையில் வேதனையும், இதே போல நாம் எடுக்கும் உணர்வுகள் அனைத்தும் நமக்குள் சத்தான நிலைகளும் பிறருக்கு நாம் உணவாக ஊட்டும் நல்ல குணங்களையும் கூட பிறருக்கு பரிவுடன் செயல்படும் இந்த பண்பான குணங்களையும் இந்த நஞ்சான உணர்வுகள் கவர்ந்து நாம் நல்ல நிலைகள் செய்வதற்கு பதில் நமக்குள் வேதனை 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 என்ற உணர்வுகளை நமக்குள் வளர்த்து அந்த உணர்வின் சத்தை நமக்குள் உடலை உருவரச் செய்து நல்ல உணர்வை வீழ்த்தி விடுகின்றது என்ற இந்த நிலையை தெளிவாக எடுத்துரைப்பதற்குத்தான் அந்த மகா ஞானிகள் இவ்வாறு நமக்குள் எடுத்துரைத்து நாம் எதை எடுத்தோமோ அதன் நிலைகள் கொண்டு இன்னொரு மனித உடலுக்குள் புகுந்துதான் மனிதனாக வேண்டும். ஆனால் மனிதனின் அப்பாற்பட்ட இந்த வேதனை என்ற நஞ்சின் தன்மையை உதாரணமாக ஆடு மாடு இவையெல்லாம் நஞ்சான உணவாக உட்கொண்டு அதனின் உணர்வின் தன்மையை ஆக நல்ல உணர்வின் தன்மையை மலத்தை நல்லதாக கழிவாக கழித்து விடுகின்றது. மாடு புளித்த நீரை குடிக்கின்றது, நாத்தமான நீரை குடிக்கின்றது. இருப்பினும் அதன் உடலுக்குள் சென்றவுடனே நஞ்ச நாத்த அதில் எழக்கூடிய விஷத்தன்மையை தன் உடலாக மாற்றி அது வலுகொண்டதாக மாறுகின்றது. அதற்குள் எடுத்துக்கொண்ட உணவுக்குள் நல்ல சத்தினை இது கழிவாக ஆக்கிவிடுகின்றது. ஆனால் மனிதனாக இருக்கும் நாமோ நஞ்சினை நீக்கி நம் உடல் அது மலமாக மாற்றி வைத்து நல்ல உணர்வினை உடலாக மாற்றுகின்றது. ஆக நல்ல உடலாக மாற்றும் இந்த நிலையில் நாம் அடிக்கடி வேதனை என்ற உணர்வின் ஆறாவது அறிவுக்குள் சேர்க்கப்படும் போது நஞ்சு கலந்த உணர்வாக செயல்பட்டு நாம் வைத்து நஞ்சினை உணவாக உட்கொண்ட அந்த உணர்வின் துணை கொண்டு நாம் எடுத்துக்கொண்ட குணங்களுக்கு ஒப்ப இந்த வேதனை என்ற நிலைகள் வளர்ந்து இந்த உடலை ஒட்டி சென்ற பின் ஆனால் எந்தெந்த குணங்களின் தன்மை கொண்டு வலுகொண்டதோ, எதனின் நிலைகள் நஞ்சிகள் வளர்ந்திருந்ததோ அதனின் உணர்வு இந்த உடலிலே வளர்க்கப்பட்ட பின் இந்த உடலை விட்டு நாம் சென்றால் நாம் மனித உடல் அல்லாது நாம் மிருக உடலின் தன்மைகளை இணைந்துதான். ஆக நாம் நஞ்சினை நாம் உடலாக மாற்றும் நிலையும் ஆக நல்ல குணத்தை மலமாக மாற்றும் நிலையாக வந்துவிடும். என்று நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நல்ல குணத்தினை நாம் உடலாக மாற்றி ஆக உடலை காத்திடும் உணர்வாக ஆறாவது அறிவாக நின்று ஆக ஆறாவது அறிவு துணை கொண்டு மனிதன் எண்ணத்தின் வலு கொண்டு தீமை அகற்றிய அருண் ஞானின் உணர்வை நாம் எண்ணம் கொண்டு அதனை நாம் கவர்ந்து நம் உடலுக்குள் இணைத்து தீமையை அகற்றிடும் நினைவலைகளை நாம் இன்னும் வலுவா நாம் எடுத்துக்கொண்டு நமக்குள் இணைக்கப்படும் போது தீமையை அகற்றிடும் சக்தியாக நமக்குள் விளையும் நிலை எவரொருவர் தருகின்றனரோ, எந்த ஞானி உணர்வை நாம் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ இந்த உணர்வின் நினைவலைகள் விண்ணில் நோக்கி சென்று அந்த உணர்வின் ஆற்றலை நாம் பருகி நமக்குள் வரும் தீமையை அகற்றி அந்த நிலை கொண்டு இந்த உடலை விட்டு நாம் சென்றால் இந்த ஆறாவது அறிவின் தன்மை பிரம்மாவை சிறப்பிடித்தான். மகரிஷிகள் அனைத்தும் இந்த மனித வாழ்க்கையில்தான் தான் எதிர்கொண்ட தீய வினைகளின் இந்த அலைகளை படர்ந்து அருள் ஞானிகள் தனக்குள் உண்டான தீமையை அகற்றும் உணர்வின் சக்தியாக தனக்குள் விளை வைத்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக விண் சென்ற அந்த மகரிஷியின் உணர்வலைகள் இன்று நாம் பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனை நாம் கவர்ந்து நாம் அந்த எண்ணத்தை நமக்குள் பதிவு செய்து அதனின் துணை கொண்டு இந்த மகரிஷிகளின் அருள் அலைகள் நாம் பூமியிலே படர்ந்திருப்பதை நாம் எண்ணத்தால் அது கவர்ந்து நம் உடலுக்குள் உள் செலுத்தி நம்மை எரியாது உட்புகுந்த தீய வினைகளை அகற்றவில்லை என்றால் நாம் இந்த ஆறாவது அறிவின் துணையை நாம் இழந்து விடுகின்றோம். ஆக இந்த ஆறாவது அறிவின் துணையை கொண்டு நாம் செயல்பட்ட அருண் ஞானிகள் தீமையை அகற்றி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி விண்ணுலகம் சென்ற அந்த அருண் மகரிஷியின் சக்தியை நாம் பெரும் பாக்கியமாக நீங்கள் பெற வேண்டும் என்றுதான் எமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் உங்களுக்குள் இந்த உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்வது. ஆக தீமைகள் எவ்வாறு நம்மை சாடுகின்றன, தீமைகள் இருந்து மனிதனின் உணர்வை மீளமும் மீளா துயரில் ஆழ்த்தி விடுகின்றது, மனிதன் உறவையை குறைக்கு சீர்குலைத்து விடுகின்றது. ஆகவே மனிதனின் நிலையை பெறப்பட்ட நிலை ஆக்கிவிடுகின்றது. நாம் வந்த முதல் இழிநிலையான நஞ்சினை உணவாக உடலாக மாற்றிக்கொள்ளும் உணர்வின் அணுவாக மாற்றி விடுகின்றது. ஆனால் இதிலிருந்து நம்மை மீட்டிக்கொள்ளும் நிலையாக MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் உபதேசித்து அருளிய அந்த உணர்வின் அடிப்படையில் அவர் கண்டு உணர்த்திய அந்த உணர்வின் நிலையை அது அனுபவபூர்வமாக அறியச் செய்யும் வண்ணம் 10 வருடம் காற்றுக்குள் சுழலச் செய்து மனிதன் மக்கள் மத்தியிலும் சுழலச் செய்து ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையில் எவ்வாறு அவர்கள் வாழ்கின்றனர், நல்லவர்கள் தான் பிறர் எந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய்கிறேன் என்று அவர்கள் பலருக்கு உதவி செய்தாலும் அவர்கள் படும் துயரத்தை எண்ணி ஏங்கி அந்த உணர்வால் அவர்கள் நுகர்ந்து அவரை தன் பொருளால், தன் எண்ணத்தால், தன் செயலால் அவர்களை துயரிலிருந்து மீட்டிடும் நிலையாக அவர்களை நல்ல நிலைகள் உருவாக்கினாலும் அவர்கள் பட்ட வேதனையின் தன்மையை தானுக்குள் ஏற்றுக்கொண்டு, ஆனால் அந்த வேதனை தனதாக மாற்றிக்கொண்டு அந்த வேதனை அடிப்படையிலேயே அவர்கள் காத்திடும் நிலைகள் கொண்டு காத்தாலும் அவர் உடலில் உள்ள உணர்வு, அந்த அவர்கள் வேதனைப்பட்ட உணர்வுகள் இவர் உடலுக்குள் சேர்ந்து மீண்டும் இந்த நல்ல உணர்வுகள் அனைத்தும் அழிந்துள்ளதை பார் என்று காட்டுகின்றார். ஆகவே அவர் வேதனைப்பட்டவர். தான் அடிக்கடி வேதனைப்பட்டு பலர் பல உபகாரம் செய்தாலும் ஆக கடைசியில் நமக்கு யார் அதிகமாக உபகாரம் செய்தாரோ அவருடைய எண்ணத்தை கொண்டு அந்த உடலிலே நோயுற்ற நிலையில் அந்த ஆன்மா பிரியப்படும் போது யார் உதவி செய்தாரோ அந்த நன்றி கடனாக நான் செயலற்ற நிலையில் இருக்கும்போது எனக்கு நல்ல நேரத்தில் உபகாரம் செய்த அந்த மனிதனுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்ற நினைவுடன் இந்த உயிரான்மா வெளிவருகின்றது. அவ்வாறு வெளிவந்த இந்த உயிரான்மா யாரு உதவி செய்தாரோ அவனின் உடலுக்குள் இப்போக வந்து விடுகின்றது. ஆக நாம் இவ்வளவு உதவி செய்தோமே, இப்படி பிரிந்து விட்டதே என்று எண்ணத்தால் அது இயங்கும் போது உடலை விட்டு பிரிந்து சென்ற நிலையும் அவர் எண்ணத்தை வலுவாக கூட்டிக் கொண்டு அதனின் உணர்வு நிலை வரும்போது அந்த உடலை விட்டு பிரிந்து வந்த அந்த நோயான உணர்வு விளைவித்த அந்த உயிரான்மா இவர் உதவி செய்தவருடைய உடலுக்குள் வந்து விடுகின்றது. ஆனால் அவர் நன்றி கடனுக்கு அது எண்ணினால் நாம் செய்த நன்றியுடைய நிலையில் இயங்கினோம், காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என்று சோர்வடைந்த நிலைகள் அந்த இறந்த ஆன்மாவை நினைக்கப்படும் போது அந்த ஆன்மா இங்கே வந்து விடுகின்றது. ஆனால் இவர் தவறு செய்யவில்லை. இதை நன்றியின் பயனாக எவ்வாறு வருகின்றது, வெறுப்பின் தன்மையில் வரக்கூடிய ஆன்மா எப்படி உள்ளே புகழ்கின்றது என்ற நிலையும் தெளிவாக காட்டி இந்த நிலையில் நாம் இந்த மனித வாழ்க்கையில் மகரிஷிகள் தீமை அகற்றி விண்ணுலைகள் எவ்வாறு என்று சுழன்று கொண்டிருக்கின்றார்கள். அவர் உடலிருந்து தீமை அகற்றிய நிலைகள், அவர் உடலை வழி வைத்த உணர்வலைகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நம் பூமியில் எவ்வாறு இங்கே சுழன்று கொண்டிருக்கின்றது, அதை நீ எவ்வாறு பருக வேண்டும், அதை நீ பருக வேண்டும் என்ற நிலையை உபதேசித்து அனுபவபூர்வமாக உபதேசித்து அது அனுபவம் பெறும் வழியில் என் காலிலே ஆணிகள் பல. ஆக காலில் ஆணி இருக்கிறவங்க கேட்டா தெரியும், சின்ன கல்லு காலில் குத்தினா உச்சி மேல் நட்டமா நிற்கும். ஆக ஒரு காலில் ஆணி உள்ளவங்களை தண்டிக்கணும்னா சும்மா சாதாரண போட்டு அந்த காலில் ஒரு குச்சினால் சாதாரண ஒரு சின்ன பரும்பு வச்சு அடிச்சா போதும், 10 அடி அடிச்சா ஜீவனே பிரிந்து விடும். அப்போ அந்த உணர்வுகள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு என் காலிலே 26 ஆணிகள் உண்டு, 2 காலிலே. ஆக நான் ஒரு காலடி எடுத்து வைக்க வேண்டும் என்றால் இந்த காலடி எடுத்து வச்ச உடனே அப்படி எதிரோ முள்ளுல கால் வைக்கிற மாதிரி, இது ஒன்னா நடி இந்த சிலம்பு விளையாடுவாங்கல்ல அவங்கள மாதிரி தான் ஒன்னா நடி பாவலா போட்டு தான் நடக்கணும். ஆக ஒவ்வொரு நிமிஷத்திலும் இந்த வேதனைகள் தோற்றுவிக்கும்.
ஆனால் என்னை அப்ப செருப்பே போடக்கூடாதுன்னு, நீ செருப்பு போட்டேன்னா உன் கஷ்டத்தை நீ உணர முடியாது. இப்படி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த உணர்வுகள் எப்படி வேலை செய்யுது என்று நீ உணரலைன்னா பிறருக்கு நீ உதவி செய்ய முடியாது, இதை நீக்கவும் முடியாது. நீக்கிறது எப்படி? முதல்ல இந்த உனக்கு வந்த வேதனை உனக்குள் எப்படி உருவாகின்றது? காலில் தான் ஆணி, உன் மனசுல என்ன ஆகுது, நீ சுவாசிக்க உணர்வு உடலுக்குள் என்ன ஆகின்றது? அதே சமயத்தில் கால் ஆணி வந்தவர்கள் கால் எப்படி அது முடமாகின்றது? ஆணி நல்லா இருப்பாங்க, ஆணி வந்துருச்சுன்னா அவங்க உடல்ல அப்படியே குறுகி கால்கள்லாம் அப்படியே நலிந்த நிலைகள் ஆகும். அவங்க மனசும் மிகவும் வேதனைப்படும் உணர்வாக மாறும். இதை போன்ற நிலைகளை நீ அனுபவத்தில் அறிந்தால்தான் இப்படி மனிதன் எந்தெந்த நிலைகள் தன்னை அறியாமல் வேதனைப்படுகின்றனர், அந்த வேதனை உருவாக மாறிவிடுகின்றது. அந்த அருஞானிகள் காட்டிய அருள் வழிப்படி, அகஸ்தியன் காட்டிய அருள் வழிப்படி, வியாசர் காட்டிய அருள் நெறிப்படி, வான்மீகி காட்டிய அருள் நெறிப்படி நாம் எதை எண்ண வேண்டும், எதனை நாம் பருக வேண்டும், எதனை வலுவாக சேர்க்க வேண்டும், எதனை வினையாக சேர்க்க வேண்டும், அது வினைக்கு நாயகனாக எவ்வாறு ஆக்க வேண்டும் என்ற நிலைதான் என் காலிலே ஆணி இருக்கிற வரையிலும் இப்படி நடந்து பல நிலைகளும் செயல்படுத்தினார். அதற்கு முன் இதையெல்லாம் அறிவிப்பதற்காக ஏற்கனவே ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகிலே ஒரு மலை ஒன்று உண்டு. ஆக பல வித்தைகளையும் பல சக்திகளையும் குருநாதர் காட்டினாலும் அந்த சக்தி துணை கொண்டு எனக்குள் இருமாப்பு அதிகமாகவே விளைகின்றது. எதை எதையோ எப்படியெல்லாம் செய்யலாம் என்ற பல சக்திகளை உணர்த்துகின்றார். அது வந்தவுடனே எனக்குள் இருமாப்பும் வருகின்றது. அப்ப அந்த இருமாப்பு வரப்படும் போது சில மந்திரவாதிகளை போய் அணுகுவது, அவர்களை செயலற்றதாக ஆக்குவது. அப்போ அவர்கள் வரும் பொம்மம் கொண்டு சில நிலைகளை செய்வார்கள். அப்போ இதை போல ஒன்றுக்கொன்று இந்த மந்திரவாதிகளுக்குள் இந்த மாதிரி பழக்கம் உண்டு. தனக்குள் மந்திரம் இருக்குது என்றால் அடுத்தவன் என்னவென்று சுண்டி பார்ப்பது. அதே மாதிரி ஏன் புத்தியும் வந்தது. ஏனென்றால் மனித வாழ்க்கையில் வந்தது நானு குருநாதர் சக்தி கொடுத்திருக்காருன்னா இவன் என்ன நாம் பார்ப்பது என்ற இந்த நிலைகள் அகந்தை கொண்டு நான் செயல்படும் உணர்வை எனக்குள் தோற்றி வைத்தது. ஆனால் அருள் ஞானியான MAMAHARISHI அவர்கள் உணர்த்திய உணர்வோ நமக்குள் இயக்கும் அந்த உணர்வின் இயக்கங்களை கண்டு அறிவதற்காக எத்தகைய வலு இருந்தாலும் ஆக நாம் எண்ணத்தின் வலு கொண்டு வரப்போகும்போது நாம் எண்ணம் தீமையில் எப்படி அழைத்து செல்லுகின்றது. ஆக உயர்ந்த சக்தி MAMAHARISHI எனக்குள் கொடுத்தாலும் இந்த அகந்தை என்ற நிலையில் ஓங்கி வரப்படும் போது மற்றவர்களை எளிமைப்படுத்தி பார்ப்பதும் தான் தான் நான் தான் என்ற நான் என்ற அகந்தை கூடும்போது அந்த நல்ல உணர்வை காக்காதபடி இந்த ஆறாவது அறிவை செம்மையாக பயன்படுத்தாதபடி இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு குரு காட்டிய அருளையும் அவர் காட்டிய அறநெறியின் தன்மையை வலுவாக தீமையை அகற்றும் நிலைக்கு வருவதற்கு பதில் தீமையவே அது தூண்டச் செய்து இரு நான் பார்க்கிறேன் என்று அவனின் நிலைகளுக்கு இந்த உணர்வு உனக்குள் எவ்வாறு செயல்படுகிறது என்று பார்.
என்ற நிலையை உணர்த்துகின்றார். இவ்வாறு உணர்த்தி கொண்டிருக்கும் போதே திடீரென்று நான் எங்கே சென்று கொண்டிருக்கும் போது இப்படி பல நிலைகளை செய்யும் போது என்னை அறியாதபடியே ஒரு மலை மீது ஒரு இது தான் என் பாதங்கள் இவ்வளவுதான் இருக்கும். அந்த பாதங்களை தவிர வேற இடங்களை எனக்கு உட்காருவதற்கு அனுமதி இல்லை, நிற்கிறதுக்கு எனக்கு வழி இல்லை. அத்தகைய இடத்தில் என்னை அமர்த்தி விட்டு அங்கிருந்து என்னை திடீரென்று நான் அங்கே போயிருக்கின்றேன். நான் எப்படி வந்தேன், ஏன் எப்படி வந்தேன், என்ன செய்வதென்றே தெரியாதபடி திகைப்பின் நிலையில் இருக்கின்றேன். எந்த மந்திரவாதி நம்மை இப்படி செய்தானோ என்ற இந்த எண்ணம் தான் வருகின்றது. நாம் மந்திரவாதிகளை தொட்டு நாம் பரிசீலனை செய்ததினாலே யாரோ மிக சக்தி வாய்ந்தவர்கள் என்னை இப்படி அழைத்து வந்து விட்டார் என்ற நிலையும் என்னை இப்படி வைத்து விட்டான் என்று. ஆக இப்படி திரும்பி பார்த்தாலும் தலை சுற்றுகின்றது, இப்படி திரும்பி பார்க்க வேண்டும் என்றாலும் தலை சுற்றுகின்றது. பின்னாடி சுத்தமாக திரும்பி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நிலைமை மோசமான இடத்தில் நான் இருக்கின்றேன். அப்போதுதான் திகைத்து இனி குரு நம்மளுக்கு எவ்வளவு பெரிய சக்தி கொடுத்தாலும் அந்த குருவின் துணை நம்மளுக்கு இல்லையே, நாம் அகந்தை கொண்டு அல்லவா மற்ற விஷயம் ஏதோ மந்திரவாதி தான் நம்மளை இப்படி செய்துவிட்டான் என்ற எண்ணங்கள் தான் வந்ததை தவிர குருவின் வலுவை நாம் எண்ணவில்லை. நமக்குள் அகந்தை நிலைகள் மாறி நாம் செய்த செயலுக்கு மற்றவர்கள் இவ்வாறு செய்திருக்கார் என்ற உணர்வுகள் தான் தோற்றுவித்தது. ஆகவே ஏனம்மா தோற்றுவித்தது. இதை போன்ற நிலைகளிலிருந்து எப்படி மீள்வது என்ற நிலையே இல்லாத நாம் தவித்துக் கொண்டிருந்தேன். ஆக சிறிது நேரம், ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. ஆக ஆக என் உடலெல்லாம் வேர்க்கின்றது. ஆனால் இப்படி சருக்கம்பாறை போல இருந்தவுடனே இந்த வேர்வை வேர்க்க வேர்க்க கால்கள் நகரும் தன்மை வருந்தது. எனக்கு எட்டி பிடிக்கும் நிலையே இல்லை. முன்பக்கம் போனாலும் மரணம்தான், பின்பக்கம் போனாலும் அவள் உயரமான நிலையிலிருந்து இந்த உடல் சுக்கு நூறு ஆகிவிடும். இந்த மாதிரி எண்ணங்கள் தான் வரும். குருநாதர் கொடுத்த சக்தியோ இதுகளெல்லாம் எண்ணி பார்க்கக்கூடிய நேரம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் போனா போயிடுவோம் போல் இருக்கேங்கிற இந்த பய உணர்வுகள் அதிகமாக அதிகமாக உடலின் தன்மையில் வெப்பம் அதிகரிக்க உடலிருந்து வேர்வைகள் கொட்ட தொடங்கி விடுகின்றது. ஆக இவை தொடங்க தேவையான வலுவிழந்த நிலையில் இருக்கும் இந்த நேரத்தில் மனமே இனியாகிலும் நீ மயங்காதே என்ற குரல் வருகின்றது. ஆக குருவின் குரலாக அது எனக்கு தென்பட்ட பின் கொஞ்சம் ஜீவன் பெறுகின்றது. மனமே இனி யாகிலும் மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் நீ தயங்காதே. பொன்னடி பொருளும் பூமியில் சுகமோ மின்னலை போல மறைவதை பாராய். இப்ப நீ கொஞ்ச நேரத்துல விழுந்துடுற அப்படின்னு சொன்னா நீ எண்ணிய எண்ணங்கள் உன் பெண்டு பிள்ளையெல்லாம் என்னென்னமோ மனக்கோட்டை கட்டினே கொஞ்ச நேரத்துல மறைய போது பார் அப்படிங்கிற நிலையும், அதை தொடர்ந்து ஒவ்வொரு மனிதனும் செல்வங்கள் குவித்து வைத்து அந்த செல்வத்தை காத்திடும் நிலையாக தன் பந்துக்கள் பல எண்ணங்களின் நிலைகளை இம்சித்து அவர்கள் காத்துக்கொள்ளும் நிலை என்றாலும் கடைசி நிலையில் அந்த பொருளை காக்காத நிலையும் அவர்களுக்குள் வேதனை எப்படி படுகின்றனர்கள்.
சம்பாதித்து வைத்தாலும் அவருக்குள் வேதனை தான் வளர்க்க முடிகின்றத தவிர செல்வத்தை காத்திடும் நிலையோ அங்கு அற்று தனக்குள் வேதனைன்ற நஞ்சின் தன்மையை உருவரும் நிலையாகும். நல்ல குணங்கள் அழிந்திடும் நிலைகள் பட்டு சீர்கெட்டு இருக்கும் நிலைகளை நம்ம சினிமா படங்களை காட்டுற மாதிரி ஒவ்வொன்றா காட்டுறோம். அப்போ பலருடைய நிலைகளை காட்டுகின்றார். அப்போதான் மனமே இனியாகிலும் மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் நீ தயங்காதே, பொன்னடி பொருளும் பூமியில் சுகமோ மின்னலை போலே மறைவதைப்பாராய் என்று சொல்லிட்டு, நேற்று இருந்தார் இன்று இருக்கிறாங்களா, இந்த நிலையில்லா உலகம் உனக்கு சதமா மனமே, இனி யாகிலும் நீ மயங்காதே என்ற நிலையை சொன்ன உடனே அது குறைந்தது ஒரு 2 மணி நேரம் இருக்கும். இந்த உலகில் உள்ள நான் முன்பின் பார்க்கவில்லை, ஒவ்வொருத்தரும் தன் வாழ்க்கையில் எவ்வாறு செல்வத்தை சம்பாதித்தனர், அந்த செல்வத்தை காப்பதற்காக எத்தனை வேதனைப்பட்டார்கள், அந்த வேதனையை தொடர்ந்து குடும்பத்திற்குள் சாபங்கள் எப்படி தொடர்ந்தது, இந்த செல்வத்தின் நிலைகள் காக்காத நிலைகள் கொண்டு இந்த சாபங்கள் அந்த குடும்பத்தில் ஆக நலிந்த உடலாகவும் நிம்மதியற்ற நிலைகள் அங்கு எவ்வாறு வாழ்கின்றன என்ற நிலையை தெளிவர எடுத்துக்காட்டி அதன் பின் என்னை கீழே இறக்கி விடுகின்றார். இனி நீ வலம் வரலாம், உலகை அறியலாம், நான் உனக்கு கண்டுணர்த்திய அனைவரும் நீ செல்லும் போது செல்லும் பாதையிலே உனக்கு உணர்வுகள் வரும், நீ அங்கே சென்று பார், அவருடைய குடும்பத்தின் நிலைகளை பார், ஊன்றிப்பார், அவருடைய செயலின் தன்மையை பார், அதிலிருந்து அவர் விடுபட என்னவென்று நீ சிந்தித்துப் பார் என்று பல நிலைகளை உணர்த்தினார் குரு. அதன் வழியிலே தான் இன்று வரையிலும் அவர் யாரையெல்லாம் காட்டினாரோ எவரையெல்லாம் காட்டினாரோ அவை அனைத்துக்கும் நாம் இந்த கன்னியாகுமரியிலிருந்து யமயம் வரையிலும் கால்நடையாக பெரும்பகுதி நடந்தே நாம் அவர் காட்டிய இடங்களுக்கெல்லாம் அந்த உணர்வு தோன்றி ஆங்காங்கு சென்று அவர் காட்டிய குடும்பங்களில் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், அவருடைய நிலைகள் என்ன என்று அறியும் வண்ணம் அதை அறிய செய்தார். இவ்வாறு அறிந்த நிலைகள்தான் இன்னும் அறிந்து கொண்டே இருக்கின்றேன்.